எனக்கு பிடிச்ச கலர். ஏற்கனவே வந்துட்டு நிறைய வீடியோவில் வந்துட்டு இதை காட்டியிருப்பேன் உங்களுக்கு. நான் போட்டிருக்கிற ஷர்ட் வந்துட்டு நிறைய ஷைனிங் பண்ணக்கூடிய துணி வந்து பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பூ போட்ட மாதிரி கொஞ்சம் வ வந்திருக்குது. ஸோ அதை நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறோம். எனக்கு ஓகே இருக்குது, இது ஓகே. இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த விலை.
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் அமைந்திருக்கக்கூடிய ஜேஆர்எம் டெக்ஸ்டைலில் நிற்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு வகைகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது முக்கியமாக வந்துட்டு மாடல் ஷர்ட்டுகள், பாய்ஸுக்குரிய வந்து மாடல் ஷர்ட்டுகள் என்னென்ன வகையாக இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். எந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு ஷர்ட் பேக்கெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறோம், என்னென்ன மாடலில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன மாடலில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதை பாருங்க, இந்த ஷர்ட்டை பாருங்க, கீழே காட்டுறேன் ஷர்ட்டிங். இதை பாருங்க, இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒரு விலையாக பார்க்க போகிறோம், என்ன விலையில் அடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு. மற்றது வந்துட்டு விலையெல்லாம் வந்து குறைவாக தான் இருக்கும். அதே நேரம் என்னென்ன விலையில் வந்துட்டு அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு காட்ட போகிறோம். எங்கிற விலையை காணுது. ஓகே, இருக்கட்டும், கொஞ்சம் அளவு. இதை பாருங்க, இந்த ஷர்ட் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு குறைவான அளவிலாம் வரும். இது வந்து ஃபோர் எக்ஸல் சைஸ். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இது வந்துட்டு இந்த விலை அடிச்சிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷர்ட்டை பாருங்க, இது வந்து டூ எக்ஸல் சைஸ். இது வந்துட்டு அதே ப்ரைஸ் அளவுக்கு தான் வரும் நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு டிசைனை வந்துட்டு காட்டி கொண்டு வரும், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இதை பாருங்க, ஸ்மால் சைஸ், இது கலவாக இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் சின்னது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு இது இந்த விலை. சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபோர் எக்ஸல் சைஸ். இது இது பாருங்க, நினைக்கிறேன் எந்த உடம்பு மாதிரி இதுக்குள்ள ரெண்டு பேர் போகலாம் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சைஸ் இருக்குது பாருங்க, ரெண்டு பேர் போகலாம் இதுக்குள்ள என்ன மாதிரி. அப்போ இங்கே பாருங்க, ஒரு ஒரு டிசைனில் இருக்குது. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க, கீழே காட்டுறேன்.
கீழே உடுப்புகள் இது பாருங்க, ஒரு ஒரு டிசைன்லேயே இருக்குது. இது இருக்குது, இது இருக்குது. இந்த விலையிலையும் பார்த்து கொண்டு போவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த விலை. இந்த டிசைனை பாருங்க. இது வந்து மீடியம் சைஸ். இது வந்துட்டு அதே விலை தான் பாருங்க. இது லார்ஜ் சைஸ். டிசைனை பட்டுன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு இந்த டிசைன் வந்து. இதை பாருங்க, இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த விலை. அடுத்தது அடுத்தது இது எக்ஸசைஸ். இது மாதிரி விலை விலை தான் வரும். பேட்டர்ன் பாருங்க, நல்ல நல்ல பேட்டர்ன் எல்லாம் வந்துட்டு வந்திருக்குது. இன்னும் வேற இருக்குது. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து நான் இருக்கிறத வந்துட்டு காட்டி கொண்டு போகிறேன். பாருங்க, இதை வந்து வெளியே காணுங்க. சரி இருக்கட்டும். இதை பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த பேட்டர்ன் எல்லாம். இதை பாருங்க, இதுவுமே வந்து நல்ல ஒரு பேட்டர்ன். ஸ்மால் சைஸ், ஆனால் என்ன கலர் வரும் அதுக்கு பார்ப்போம். ம் எனக்கு ஓகே இருக்குது. இது ஓகே. இது வந்துட்டு விலை வந்துட்டு போடையில் நினைக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட அதே அளவு விலை தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த பேட்டர்ன். இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்மால் சைஸ். இது இது வந்து எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. ஏன் வந்து எல்லாத்தையும் பிரித்து காடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்துட்டு எல்லாம் பிரித்து காட்ட டைம் இல்லை. அவங்களுக்கு அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. அதே சமயம் விலையை வந்து சொல்லி கொண்டு போகிறேன், சைஸையும் வந்து சொல்லி கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து பார்த்து வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதை பாருங்க, இது வந்து லார்ஜ் சைஸ். சரி, அதுக்கப்புறம் இந்த டிசைனை பாருங்கள். இது வந்துட்டு உண்மையில் நல்லா இருக்குது. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்று பத்து பதினஞ்சு வயசு அந்த வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு வந்துட்டு இது ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றது இதை பாருங்க, இது வந்து முந்நூற்றி தொண்ணூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு.
லார்ஜ் சைஸ், இது வந்து பெரிய சைஸ். இது பாருங்க. இல்லை ஓகே, நல்லா செக் ஷர்ட். இது வந்துட்டு நல்ல ஒரு துணியில் வந்துட்டு வந்திருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது. எங்கள்கிட்ட வந்து இந்த பூ போட்ட மாதிரி இப்போ வந்துட்டு இந்த பூ போட்ட மாதிரி கொஞ்சம் வ வந்திருக்குது. ஸோ அதை நான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இதை பாருங்க. இது மாதிரி வந்துட்டு நிறைய இருக்குது. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டிக்கொள்கிறோம். என்ன சொன்னால் வந்துட்டு இன்னும் சாமான் வேற இல்லை. ஸோ தொடர்ந்து நாங்கள் வீடியோ நீங்கள் பாருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மேபி இப்படியான வந்துட்டு ஷர்ட்டு வந்துட்டு வரக்கூடும். நான் அதை வந்துட்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இது வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. இது சைஸை பாருங்கள். இது வந்துட்டு பதினோராவது நம்பர், சரிதானே? பார்த்துக்கோங்க. இப்படியான இப்போ இப்போதைக்கு வந்துட்டு அந்த ஷர்ட் வந்துட்டு இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் அது வரக்கூடிய சாத்தியம் இருக்குது. இப்போதைக்கு வந்து செக் ஷர்ட்டு அது மாதிரியான ஷர்ட்டு வந்து இப்போதைக்கு இருக்குது. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு ஒரு பேட்டர்னாக வந்து பார்க்கணும். இதை பாருங்க. இது ஓகே. இது வந்து ஸ்மால் சைஸ். இது வந்து நல்லா இருக்கு பார்க்க, பிளாக் கலர். இதை பாருங்க. ஓகே, இது மாதிரி நல்லா இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஒரு மெட்டீரியல். இது பாருங்க, இந்த மெட்டீரியல் பாருங்க, நல்ல மெட்டீரியல் இது. நல்ல ஷைனிங் பண்ணக்கூடிய துணி வந்து பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல ஷைனிங் பண்ணக்கூடிய நைட்டில் போடுறது சட்டப்படி இருக்கும். நைட்டில் போடணும், நீங்கள் ரோட்டாக போகணும்னு சொன்னால் நீங்கள் வர்றது கூட தெரியாது. அப்புறம் சம்பவங்கள் நடக்கும். ஓகே, அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து மீடியம் சைஸ். சரியான விலைகள் வந்துட்டு சிலதுக்கு இல்லை. ஸோ நான் வந்து முதல்ல பேட்டர்னை மட்டும் காட்டி கொண்டு வரேன், அப்படியான பேட்டர்ன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதை பாருங்க. இதுவுமே வந்து நல்லா இருக்கு பாருங்க. இல்லை, இந்த துணியை பாருங்க, இந்த துணியை பாருங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதுன்ற சைஸ் வந்துட்டு த்ரீ எக்ஸ்எல். கொஞ்சம் பெரிய ஆட்களுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு இருபது சாரி இருபத்தஞ்சி வயசுக்கு மேற்பட்டார்கள் வந்துட்டு இருபது சாரி முப்பது வயசுக்கு மேற்பட்டார்கள் வந்துட்டு இது போடக்கூடிய மாதிரி இருக்குது. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு மீடியம் சைஸ் இல்லை போடுங்க, சாரி எக்ஸல் சைஸ் இது. இதில் வந்துட்டு போடையில் ஆனால் நல்லா இருக்கும் இந்த பார்க்க. ஒரு வானவில் கலரில், அதாவது வானத்தை பார்த்த மாதிரி இருக்குது இந்த கலர் பாருங்க. வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்த மாதிரி இருக்குது. அடுத்தது இதை பாருங்க. இது மாதிரி நம்ம காட்டி பண்ணிக்கிறோம். ஓகே, வந்துட்டு இது இது வந்துட்டு உங்களுக்கு முதலே காட்டி பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு பிடிச்ச கலர். ஏற்கனவே வந்துட்டு நிறைய வீடியோவில் வந்துட்டு இதை காட்டியிருப்பேன் உங்களுக்கு நான் போட்டிருக்கிற ஷர்ட் வந்துட்டு. ஓகே, இப்போ வந்துட்டு இதுண்ட விலை வந்து மூவாயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூறு. இது வந்து ஃபோ த்ரீ எக்ஸல் சைஸ், சரிதானே? சைஸ்களையும் விலையும் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய உடுப்புகள் வந்து வர கிடக்கு. நான் தொடர்ந்து வந்து வீடியோ போடுறதுக்கு காத்திருக்கிறேன். ஸோ நிறைய உடுப்புகளும் கிடக்குது, காட்ட டைம் இல்லை எங்களுக்கு. பாருங்க கீழே எல்லாம் கூட இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இதுக்குள்ள பாருங்க ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்குது. ஸோ அதையும் நான் வந்து காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிறத காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள், மேலால் இருக்குது. இப்போ ஒவ்வொரு டிசைனில் இருக்குது, இருட்டாக கிடக்கு, சாரி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய வகையான ஷர்ட்கள் இருக்குது, இந்த மாதிரி கிடக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நான் தொடர்ந்து வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு காத்திருக்கிறேன். இவ்வளோ நம்ம வந்து இருக்கக்கூடிய ஷர்ட்ஸ்கள் வந்துட்டு நிறையவே இருக்குது. காட்டுறதுக்கு வந்து போதுமான நேரம் இல்லை. ஸோ அதே வந்து நான் தொடர்ந்து வந்து இப்போ தனித்தனியாக வந்துட்டு வீடியோ போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க என்னென்ன விலையில் இருக்குது, எப்படியான டிசைன்ஸில் இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பீங்க. நான் வந்துட்டு விரித்து காட்டியிருக்க மாட்டேன்னு சொன்னால் விரித்து காட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் பிரச்சனை. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். என் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்து சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நான் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன்.